ஹே காய்ஸ், இது கிரேசி ஃபேக்ட்ஸ் தமிழ். நம்ம ஊர்ல முரட்டுத்தனமா ஸ்கெட்ச போட்டு பயங்கரமா திருடின திருடங்கள் இருக்காங்க. திருடவே தெரியாம திருட போய் வசமா மாட்டிக்கிட்ட காமெடி திருடங்களும் இருக்காங்க. இந்த ரெண்டு பேர் பண்ண சம்பவங்களையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல செலக்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கடை அப்படியே மறந்துடாம இந்த வீடியோக்கு லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணி விட்டுருங்க, சரியா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த நடந்து வராங்களே இந்த அம்மா, இவங்க இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் வீடியோ போடுறதுக்காக வீடியோவை எடுத்துக்கிட்டு ஸ்லோ மோஷன் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ரீல்ஸ் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கும் போதே அந்த நேரம் பார்த்து ஒரு திருட்டு பைபிள் அவங்களோட செயினை எடுத்துட்டு போயிட்டான்.
நீ நடந்தால் நடையழகு அழகு நீ.
குறுக்க இந்த கௌஷிக் வந்தா யாரா நீ, என்ன வேணும் உனக்கு? உன் செயின் தான் வேணும்.
ஐயோ, என் பணத்தை காணுமே, நகையை காணுமே, என் செயின் அறுத்து போயிட்டாங்களே. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
இவங்களோட டீம் ஒர்க்லாம் எந்த அளவுக்கு பக்காவா இருக்குன்னு இந்த ஒரு வீடியோ பாருங்க, உங்களுக்கு தெரியும். அந்த ப்ளூ கலர் ஷர்ட் போட்டு போறவரை டார்கெட் பண்ணி இந்த கும்பல் செயற்கையா ஒரு டிராபிக்கை உருவாக்கி எல்லா சைடும் அவருக்கு ஒரு அணைய போட்டு அப்படியே தள்ளு முள்ளு போல நைஸா அவருக்கே தெரியாம அவர் கொண்டு வந்த பொருளை ஆட்டையை போட்டாங்க. அவர் பாக்கெட்ல வச்சிருந்த போனையும் பணத்தையும் அந்த மஞ்சள் சட்டை அசால்ட்டா ஆட்டையை போட்டான் பாருங்க. கூட்டமான இடத்துக்கு போனா நாம தான் இனிமே உஷாரா இருக்கணும். பஞ்சாப்ல பல கடைகளை கொள்ளையடிக்கிற ஒரு கும்பல் நைட்டு ஒரு கடையை கொள்ளையடிக்கலான்னு 4 பேர் ஒரு பைக்ல வந்து அந்த ஷட்டரை ஓபன் பண்ணலான்னு ரெடியா பாத்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த நேரம் பார்த்து அவங்களுக்கு வசமா அப்போ அந்த வழியா ரெண்டு போலீஸ் நைட்ல ரோந்து வந்திருக்காங்க. இவனுக்கு நிக்கிறத பார்த்துட்டு சந்தேகப்பட்ட அந்த போலீஸ், தம்பிங்களா என்னப்பா பண்றீங்க? சார் ஒண்ணும் இல்ல சார், இந்த கதவு நல்லா மூடி இருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எஸ்கேப். இந்த ஒரு இடத்துல மட்டும் தான் போலீஸ் கரெக்டான டைம்ல வந்திருக்காங்க. பாவம் அந்த திருடங்க அன்னைக்கு யார் முகத்துல முழிச்சாங்களோ.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அயன் சூர்யாவுக்கே டஃப் கொடுக்குற வகையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த வீட்டு மேல போடும் தெரியுமா சிமெண்ட் ஷீட்டு, அதை ஒரு டெம்போல ஏத்திட்டு போயிருக்காங்க. அதை போலீஸ் பார்த்துட்டு சந்தேகப்பட்டு ஒரு ஷீட்டை தூக்கிட்டு பார்க்கும்போது தெரிஞ்சது நடுவுல ஒரு கிணறு வெட்டி உள்ள பல சரக்கு பாட்டில்களை கடத்திட்டு போயிட்டு இருக்கானுங்க. எல்லாம் டெக்னாலஜி.
تكنولوجيا تكنولوجيا
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இந்த இருக்க இந்த பாட்டி இது பார்க்க தான் பாவமா இருக்கு, ஆனா இது பண்ற வேலை பயங்கரமா இருக்கு. இது என்ன பண்ணிச்சு தெரியுமா? ஒரு கடைக்கு போய் சில பொருட்களை வாங்கிட்டு 500 ரூபாய் காசை கொடுத்துருக்கு. அவங்க அதுக்கு மீதி காசு சில்லறையை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இதோட வேலையை ஆரம்பிச்சிருக்கு. அந்த காசுல ஒரு 100 ரூபாய் எடுத்து நைஸா ஆட்டையை போட்டு ஒளிச்சு அக்கத்துல சொருவிக்கிச்சு. அதுக்கப்புறம் அப்படியே காசை எண்ணி பாக்குற மாதிரி எண்ணி பார்த்து, ஏப்பா என்னப்பா இது காசு குறையுதே பாரு, நீ நான் எவ்வளவு கொடுத்தா நீ பாரு எவ்வளவு கொடுத்துருக்க பாத்தியா அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லி அந்த கடைக்காரரை ஏமாத்த பார்த்திருக்கு. ஆனா இது எல்லாமே சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஏப்பா இந்த வயசுல இந்த பாட்டி இப்படி ஏமாத்துதே, இதோட வாலிப வயசுல எத்தனை பேர் ஏமாத்திருக்குமோ தெரியலையே.
எவ்வளவு ஏன் குஜராத்ல கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு.
இங்க ஒரு கடைக்கு ஒரு தாத்தா வந்திருக்காரு. அவர் அநேகமா அந்த பாட்டியோட புருஷனா இருப்பாருன்னு டவுட்டா இருக்கு. ஏன்னா அந்த பாட்டி பண்ண அதே வேலையை இவரும் பண்றாரு. தம்பி 500 ரூபாய்க்கு சில்லறை கொடுப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்களும் சில்லறை கொடுத்திருக்காங்க. ஆனா இவர் என்ன பண்ணாரு தெரியுமா? குறுக்க அவர் கொண்டு வந்த பேக்கை வச்சு மறைச்சுக்கிட்டு அதே போல ஒரு 100 ரூபாய் எடுத்து ஆட்டையை போட்டு உள்ள சொருவிக்கிட்டாரு. தம்பி இதுல பாரு 400 ரூபா தான்ப்பா இருக்கு, நான் 500 ரூபா கொடுத்தேன், பாரு 100 ரூபா குறையுது. இல்லையே பெருசு, நான் கரெக்டா 500 ரூபா தானே கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கடைக்காரரும் சொல்லியிருக்காரு. ஆனா என்னப்பா என்ன நம்ப மாட்டியா, இங்க பாரு என்கிட்ட காசே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் பையன் கூட எடுத்து காட்டியிருக்காரு. சரி பெருசு, உனக்கு வேணா எனக்கு வேணாம், இரு நான் சிசிடிவி கேமரா செக் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு அந்த கடைக்காரர் சொன்னதும், எப்பா நீ சீக்கிரம் காசை கொடுப்பா, எனக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த காசை வாங்கிட்டு போயிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறம் கடைக்காரர் சிசிடிவி கேமரா செக் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சது இவர் பண்ண தில்லுமுள்ளு வேலை.
ஐயோ பேப்பர் பண்டது, அட பாவிகளா டேய், மதுரை மல்லி மதுரை மல்லின்னு மதுரைக்காரனே வேணா ஏமாத்திட்டு போறாங்களா?
ட்ரெயின்ல போகும்போது எல்லாரும் கொஞ்சம் சேஃபா போங்க. ஏன்னா இந்த வீடியோ பாருங்க, இங்க ஒருத்தர் ஸ்லீப்பர்ல நல்லா பேக்க ஜன்னலோரமா வச்சுக்கிட்டு நல்லா தூங்கிட்டு வராரு. அந்த நேரம் ஒரு திருட்டு பைபிள்ல அவரோட பேக்குள்ள கையை விட்டு பர்ஸை எடுத்துட்டு அதோட மட்டும் இல்லாம சார்ஜ் போட்டு வச்சிருந்த அவரோட போனையும் தூக்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டான். கரெக்டா இவனுங்க ட்ரெயின் நிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவானுங்க. ட்ரெயினை கொஞ்சம் மூவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி கை வரிசையை காட்டுவானுங்க. ஏன்னா அப்பதான் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது பாத்தீங்களா, இறங்கி ஓடவும் முடியாது. சோ அதனால ட்ரெயின்ல ஜன்னலோரமா பேக்கை வைக்கிறதையோ போனை சார்ஜ் போட்டு வைக்கிறதோ பண்ணாதீங்க.
நீ நல்லா அசந்து தூங்குனே, நான் உனக்கு கும்பாபிஷேகம் பண்ணிடுறேன்.
சரி, தூங்குறவங்க கிட்ட தான் போனு பர்ஸ் அடிக்கிறாங்கன்னு பார்த்தா ஜன்னலோரமா உட்காந்து போனை பார்த்துட்டு வர சின்ன பிள்ளைங்க கிட்ட இவங்க கை வரிசையை காட்டுறானுங்க.
ஐயோ, எங்க அவன், எங்க அவன்? அவனேதான், அவனேதான். ஐயோ, என் பணம் போச்சு, என் செல்லு போச்சு, இப்படி ஏமாத்திட்டு போயிட்டானே சண்டால.
என்னப்பா எல்லாரும் ஏறிட்டாங்களா? டைம் ஆச்சு, வண்டி எடு. போலாம்.
நில்றா, வண்டி நிறுத்துறா.
அட இவ்வளவு ஏன், நம்ம தமிழ்நாட்டிலே சூப்பரான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த ஹோட்டல்ல இந்த நிக்கிறாரு இந்த பெரியவரு, இவரு அப்படியே கல்லாப்பட்டிகளை கையை விட்டு காசை ஆட்டையை போடலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. யாராச்சும் பாக்குறாங்களா அப்படின்னு நைசா நோட்டை விட்டுட்டு இருக்கும்போது பக்கத்துல இருந்த ஒரு மனுஷன் பார்த்துட்டு என்ன சொன்னாரு தெரியுமா? யோ கேமரா இருக்குதியா, மாட்டிக்கிட்டு தொலைஞ்சிடாத, போட்டு பொழந்துருவாங்க.
யோ கேமரா கிட்டியா மாட்டிங்கன்னா பொந்துருவாங்க. அங்கேயே கை விடுறா. நிறுத்தாய், அங்க பாரு எதுலேயே இருக்குது, மாட்டி சாவ போற.
ஆஹா, இவ்வளவு வேலை பண்ணி மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டுமே. எப்பா காப்பாத்தி கொடுத்தவரே, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
பார்க்க டீசெண்டா இருக்க அந்த ஆண்டி என்ன பண்ணிச்சு தெரியுமா? ஒரு ஸ்டேஷனரி ஷாப்புக்குள்ள போயிட்டு அவங்க பசங்களுக்கு தேவையான இந்த lamination board roll, sketch pencil இதெல்லாம் நைஸா அவங்க கொண்டு வந்த பேக்குக்குள்ள ஒளிச்சு வைக்கிறாங்க. இது எல்லாமே சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
என்னம்மா கடைக்குள்ள வரும்போது ஸ்லிம்மா வந்தீங்க, இப்ப போகும்போது இவ்வளவு குண்டாயிட்டீங்க, சரியில்லையே, உங்க ட்ரெஸ்ஸை செக் பண்ணணும், உள்ள இருக்கிற வெளியே எடுக்க பாப்போம் அப்படின்னு கடைக்காரர் சொன்னதும் ட்ரெஸ்ஸுக்குள்ள இருந்து ஒரு மினி காஸ்மெட்டிக் ஷோரூமே வந்துட்டு இருக்கு. I think இந்த அம்மா சரியான மேக்கப் பைத்தியம் நினைக்கிறேன். ஒரே காஸ்மெட்டிக் பொருள், மேக்கப் பொருள், கிரீமாவே எடுத்து உள்ள ஒளிச்சு வச்சிருக்கு. போலயே.
எவ்வளவு ப்ராப்பர்ட்டி இங்க வாரியா, எவ்வளவு இருக்கு, எத்தனை ப்ராப்பர்ட்டி இங்க வாருங்கயா. ஏயா எவ்வளவுயா ஒரு மனுஷன் இங்க வாரியா, வாளியில தண்ணி இங்க வாரு, இங்க வாரியா, ஐஸ்கிரீமை வச்சு ஒண்ணு, ஒரு ஐஸ்கிரீம் இவ்வளவு. இந்த அதை பிடிங்கம்மா, அதெல்லாம் இப்போ ஆதாரத்தை நிரூபிக்கணும். இங்க பாரு.
எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
रुको जरा, सबर करो.
அந்த லேடி மேக்கப் ஐட்டமா திருடி வைக்க, இந்த லேடி என்னத்தை திருடி வச்சாங்க தெரியுமா?
அது செட்டிங்கண்ணா, ஜெட்டி செட்டி.
No, allá está. Allá están 3, 4, 5 y el de ella.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும்.
நெக்ஸ்ட்.
அடேங்கப்பா, என்னமா இது? கங்கா இருக்கு, அது ஒரு குட்டியை வயித்துல வச்சுக்க ஒரு பை இருக்குமே, அது போல நீங்க ஒரு பை செட்டப் பண்ணி வச்சிருக்கீங்க. இதுக்குள்ள இந்த அம்மா ஒரு துணி கடைக்குள்ள போய் எவ்வளவு துணி ஆட்டையை போட்டு வச்சிருக்குன்னு பாருங்களேன். ஒரு மினி துணி கடையே வச்சிடலாம், அவ்வளவு துணி ஆட்டையை போட்டிருக்கு.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
இது உங்க ஸ்டைலா பைக்ல வந்து இறங்குறாரு. இவர் பேர் தான் அமிதாப் மாமா. இவரோட வேலை என்ன தெரியுமா? ரோட்டோரமா கார் எங்கெல்லாம் நிக்குதோ அங்க போய் காரோட பானட்டை அடி வழியா கையை விட்டு அன்லாக் பண்ணி காருக்குள்ள இருக்கிற பேட்டரிய ஆட்டையை போட்டு போறதுதான் இவரோட வேலையே. அப்படிதான் இங்க ஒரு கடை வாசல்ல நிக்கிற மாருதி ஆல்டோவோட கார் பேட்டரிய ஆட்டையை போட்டு எஸ்கேப் ஆகி பைக்ல கிளம்புறத பார்த்த கடைக்காரங்க திடீர்னு ஓடி வர அதுக்குள்ள எஸ்கேப் ஆயிட்டான். மச்சான், இந்த பல்சர் பைக் ஆட்டையை போட்டுரு. இந்த பல்சர் பைக் ஆட்டையை போட வந்த திருடனுங்களுக்கு என்ன ஆச்சு தெரியுமா?
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
அண்ணா குமாரு, அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
ட்ரெயின் ஏதாவது ஒரு பாலத்து வழியா போகும்போது அங்க ஜன்னல் வழியா போனை விட்டு காமிச்சு வீடியோ எடுத்துட்டு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளுகளை டார்கெட் பண்ணி அவங்களோட போனை தட்டி விட்டோ புடுங்கியோ திருடுறதா என்னோட வேலை.
இதை இவன் இப்படியே டெய்லி வாடிக்கையா பண்ணிட்டு இருக்க போலீஸ் ஒரு கட்டத்துல இவனை சுத்து போட்டு பிடிச்சிடுறாங்க.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும்.
நார்த் இந்தியால ஒரு HDFC பேங்க்ல இந்த டிப் டாப்பா டக்கிலாம் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஃபார்மல் ஷர்ட் போட்டுக்கிட்டு இவரு பணம் எடுக்கிறதுக்காக வந்திருக்காரு. ஆனா அந்த நேரம் பார்த்து டேபிள் இருந்த ஆபீசர் இங்க வெளியே போயிட்டாரு. அவரோட iPhone 13 டேபிள்லயே வச்சுட்டு இதை பார்த்த அந்த திருட்டு பைபிள்ல ஆட்டைய போட்டு டன். அட பாவிங்களா, செல்போனை தூரமா வச்சுட்டு போனாதான் திருடானுங்கன்னு பார்த்தா இங்க ஒருத்தர் போனை பக்கத்துல வச்சுக்கிட்டு கொஞ்சம் மெய் மறந்து படிச்சிட்டு இருக்காரு சின்சியரா. அப்போ பின்னாடி வந்த இந்த பைபிள்ல நம்ம என்னதான் பக்காவா பிளான் பண்ணி சில விஷயங்களை பண்ணாலும் அது சில சமயங்களை அட்டர் ஃபிளாப்பா சொதப்பிடும். அது போல ஒரு சம்பவம் தான் இவங்களுக்கு நடந்திருக்கு. ஏய் புடவை உள்ள தூக்கி சொறி விட்டேன்டி, வாடி கிளம்பலாம். ஐயோ கீழே விழுந்துருச்சே. டெல்லியில ஒரு திருடரு, இவர் திருடர்னு சொல்ல முடியாது, வேணா ஒரு பார்ட் டைம் திருடர்னு சொல்லலாம். ஏன்னா இவர் எப்பெல்லாம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறாரோ அப்பெல்லாம் நிறைய பொருட்களை வாங்கிட்டு பில்லு போடுறதுக்காக பில்லிங் கவுண்டர் கிட்ட வராரு. அப்போ ஒரு சில ப்ராடக்ட்டை மட்டும் பில்லு போடுறதுக்கு கொடுக்காம அப்படியே கீழே வச்சிருக்காரு, ஒரு கூடையில முழிச்சு வச்சுக்கிறாரு. அப்புறமா சில பொருட்களுக்கு மட்டும் பில்லை போட்டு வாங்கிக்கிட்டு லாஸ்டா இவர் கீழே வச்சிருக்கிற அந்த எடுத்து வச்சார்ல திருட்டு பொருட்கள் அதெல்லாம் அந்த பேக்ல வச்சு எடுத்துட்டு போயிடுறாரு. இதையே இவர் ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல கடைக்காரங்க சிசிடிவி கேமராவை பார்த்து இவர் பண்ற தில்லுமுள்ளு வேலைகளை கண்டுபிடிச்சிட்டாங்க.
தொடக்கல நான் எங்க என்ன பங்கு
மாட்டிக்கிட்ட பங்கு.
இஸ்தான்புல் நாட்டுல டூரிஸ்டா வரவங்க கிட்ட மணி ஹெய்ஸ்ட் போல டீமா சேர்ந்து திருடுறத வேலையா வச்சிருக்காங்க. டூரிஸ்டர் ஒருத்தர் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு பின்னாடி இந்த பொண்ணு அவரோட பேக் ஜிப்ப கட்டி அதுக்குள்ள இந்த காசு ஆட்டையை போடுது. சரி பின்னாடி இத்தனை பேர் வராங்களப்பா, அவங்க யாராச்சும் அந்த பொண்ணை போட்டு கொடுக்கலாம்ல, இல்லைன்னா பிடிச்சி போலீஸ்ல கொடுக்கலாமே அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்க எல்லாருமே அந்த களவாணி கும்பல் தான். அடிச்ச பணத்தை எல்லாரும் லாஸ்டா 50 கம்பெனிக்கு 50 பங்கு போட்டு பிரிச்சுக்கிறாங்க. என்னடா ராத்திரி நேரத்துல வண்டி நிறுத்தி அது மேல ஏறி ஒரு செவுத்து மேல ஏறி என்னத்தையும் திருட பாக்குறானேன்னு பார்த்தா, அட பாவீங்களா இதை கூட மாட ஆட்டையை போடுவீங்க அப்படின்னு நம்ம நினைக்கிற வகையில ஏசியோட கம்ப்ரஸர் இருக்கும்ல அவுட்டோர் யூனிட், அதை கட்டி ஆட்டையை போட்டு போறாங்க இவன். சரி அதை கூட விட்டுறலாம். இங்க ஒருத்தர் பைக்ல போயிட்டு இருக்கும்போது டிராபிக்ல ரெட் சிக்னல் போட்டாரே நின்னுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அவரோட பேக்குள்ள கட்டி பணத்தை ஆட்டையை போடுறது கூட தெரியாம ஒருத்தர் உட்காந்துருக்காரு.
என்னடி இது?
நம்ம கண்ணை மேய்க்கிற நேரத்துல கொஞ்சம் அசந்தா கூட நம்ம கிட்னியவே ஆட்டையை போட்டு போயிடானுங்க போல. அப்படியெல்லாம் பக்காவா பிளான் போட்டு திருடுறானுங்க. இவனுங்க பிளானை போட்டு திருடுறதோடு மட்டும் இல்லாம ஆன் the ஸ்பாட்லயே அடுத்த செகண்ட்லயே பாத்தீங்கன்னா ஒரு பிளானை போட்டு திருடுறானுங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த ப்ளூ சட்டை கடைக்குள்ள இருந்து வெளியே வரான். இன்னும் ஒருத்தர் கதவு திறந்துட்டு கடைக்குள்ள வராரு. அந்த கேப்ல அவரோட பேக்ல இருந்து போன் ஆட்டையை போடுறான் பாருங்களேன்.
இங்க ஒரு திருட்ட பையன் நோட்டை வர்றானே, என்னத்தை திருட போறான்? ஆடா செருப்பு திருடவனாடா நீனு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
இதோ வராரு. இவரோட வேலையே கொடியில காய போட்டிருக்கிற பெண்களோட உள்ளாடைகளை திருடுறதுதான் வேலையே.
ఛీ! ఎందుకులే నీకు ఏసు బతుకు. ఛీ!
போன் கேமராவை ட்ரைபாட்ல வச்சுட்டு புதுசா வாங்கின பைக் முன்னாடி கால் மேல கால் போட்டு கெத்தா கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதா இவரோட ரீல்ஸோட பிளான். ஆனா திருடனுங்க வேற பிளான் போட்டானுங்க. திருடுறதுக்கு ரொம்ப டெக்னாலஜி தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்ல, பேசிக்கான விஷயம் தெரிஞ்சிருந்தாலே போதும். அது தெரியாம இந்த திருட ஒரு காருக்குள்ள ஏறி அங்க உள்ள பொருட்கள் பணத்தை திருட போயிருக்கான். அப்போன்னு பார்த்து கார் டோரு ஆட்டோமேட்டிக்கா சென்டர் லாக் ஆயிடுது. அதை எப்படி திறக்கிறதுன்னு தெரியாம காருக்குள்ளேயே வசமா மாட்டிக்கிட்டான் அந்த திருட. உள்ள இருக்கிற ஒரு லிவரை புடிச்சு இழுத்தா திறக்க போகுது. அது தெரியாம பல மணி நேரமா காருக்குள்ளேயே மாட்டிட்டு இருந்திருக்கான். காரோட உரிமையாளர் வந்து பார்க்கும்போது இவர் வசமா மாட்டிக்கிட்டாரு.
இந்த முறை நான் அடிக்கிற அடி மரண அடியாக தான் இருக்கும். எதிரியால மறுபடி எந்திரிக்கவே முடியாது.
இங்க ஒரு லேடி அவங்களோட ஸ்கூட்டியை ரோட்டோரமா நிறுத்திட்டு ஒரு கடைக்கு போயிருக்காங்க பொருட்கள் வாங்க. அப்போ அந்த வழியா ரோந்து படியில வந்த திருடர்கள் அவங்களோட கண்ணுல இந்த ஸ்கூட்டி பட்டிருக்கு. அப்போ சும்மா விடுவாங்களா அந்த ஸ்கூட்டிய? ஆட்டையை போட்டுட்டாங்க. மாப்பிள்ள எங்க பண்றா, ஸ்கூட்டி நிக்குது, அதுவும் சாவியோட நிக்குது. அடிச்சது மச்சாலக்கடை ஏறா நடத்துல போவோம், நம்ம ஸ்கூட்டில போயிடலாம். அயன் சூர்யா போல ஒரு சம்பவத்தை பார்த்தோம். இப்போ மங்காத்தா பட அஜித் போல ஒரு சம்பவத்தை பார்க்க போறோம். இந்த வடக்கு திருடர்கள் ஹைவேஸ்ல போற வண்டியா பார்த்து பைக்லயே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு அதோட பின்னாடி ஏறி பொருட்களை திருடுறாங்க. அதோட மட்டும் இல்லாம அதுக்காக பிரத்யேகமா ஒரு வண்டியை உருவாக்கி முன்பக்கம் ஏணி போல ஸ்லைடர் போல அமைப்பெல்லாம் செஞ்சு அது வழியா போய் ஈஸியா லாரி மேல ஏறி திருடுறாங்க. இந்த லேடி ஒரு துணி கடையில கையங்கலமா திருடி மாட்டிட்டாங்க. அப்படி என்னத்தை திருடி மாட்டிட்டாங்க அப்படி பாத்தீங்கன்னா,
ஒரு பெண்ணை புறா.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
பை.